சென்னை சைதாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ராமலிங்கம் மற்றும் அவரது மனைவி ருக்மணி தம்பதியினர் நகை மோசடி வழக்கில் விழுப்புரம் இருப்பு காவல்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். தகவலின்படி கடந்த 30ஆம் தேதி இத்தம்பதியினர் சென்னையில் உள்ள பிரபல நகைக்கடையில் ரூபாய் 35 லட்சம் மதிப்பிலான நகைகளை வாங்கியுள்ளனர். அதன் பிறகு அன்று இரவு மன்னார்குடி வந்த அவர்கள் அங்குள்ள ஒரு தனியார் ஹோட்டலில் தங்கி வாங்கிய நகைகளில் பாதியை உருக்கி பணமாக்கியுள்ளனர். பின்னர் இன்று அதிகாலை 3:20 மணி அளவில் மன்னை அதிவிரைவு ரயிலில் தங்களது இரு பிள்ளைகளுடன் விழுப்புரம் வந்தடைந்தனர். அப்போது தங்களது பையில் வைத்திருந்த ரூபாய் 23 லட்சம் மதிப்பிலான 200 கிராம் தங்க நகை காணாமல் போயுள்ளதாக விழுப்புரம் இருப்பு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனால் சந்தேகமடைந்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டபோது அவர்களிடம் ரூபாய் 30,87,000 ரொக்கப் பணமும் 140 கிராம் தங்க நகையும் இருப்பது தெரியவந்தது. மேலும் விசாரணையில் இவர்கள் வாங்கிய நகைகளுக்கு இன்சூரன்ஸ் செய்திருந்தது தெரியவந்தது. அதனை மீண்டும் பணமாக்கும் நோக்கத்துடன் போலி நகை திருட்டு புகார் அளித்ததாக இவர்கள் ஒப்புக்கொண்டனர். இதேபோல் சில மாதங்களுக்கு முன்பும் விஜயவாடாவில் இதுபோன்ற மோசடியில் ஈடுபட்டிருந்ததும் வெளிச்சமிட்டது. இதையடுத்து விழுப்புரம் இருப்பு காவல்துறை போலீசார் ராமலிங்கம் ருக்மணி தம்பதியரை கைது செய்து ரூபாய் 30,87,000 ரொக்க பணமும் மற்றும் 140 கிராம் தங்க நகைகளை பறிமுதல் செய்தனர். விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
ட்ராவல் பண்ண ருக்குமணிங்கிறவங்க வந்து நைட்டு வந்து 3 மணிக்கு பக்கமாக வந்து இங்கே விழுப்புரம் ரயில்வே காவல் நிலையத்தில் வந்து இறங்கி அங்கே உள்ள எஸ்ஐ முத்துச்செல்வத்திட்ட, உமன் எஸ்ஐ முத்துச்செல்வத்திட்ட இந்த மாதிரி நான் S2 கோச்சில் வந்து ட்ராவல் பண்ணி வந்தவருக்குள்ளே வந்து நெல்லிக்குப்பம் பக்கத்தில் வரக்குள்ளே நான் வச்சுருந்த பேக்கை வந்து ஸ்நாச் பண்ணிட்டு போயிட்டாங்க. அது வந்து 200 கிராம் சுமார் 23 லட்சம் ரூபாய் வேல்யூ உள்ள 200 கிராம் நகைகள் வந்து வச்சுருந்தோம். அது வந்து இது எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி கொடுத்ததன் அடிப்படையில் இமீடியட்டாக உடனே வந்து எஃப்ஐஆர் போட்டு அவங்கள வந்து விசாரிக்கக்குள்ளே வந்து அவங்களுடைய விசாரிக்கக்குள்ளே சந்தேகங்கள் இருந்தோடனே அவங்க வச்சுருந்த பேக்கு அவங்க வந்து ஆக்சுவலாக வந்து அவருடைய ஹஸ்பண்டு 2 குழந்தைங்களோட வந்து ட்ராவல் பண்ணி வராங்க. அவங்ககிட்ட கிட்டத்தட்ட ஒரு 4 பேக்கெல்லாம் இருந்தோடனே அதெல்லாம் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணக்குள்ள அதில் வந்து கேஷ் வந்து 30,80,800 ரூபா கேஷும் அது போக வந்து 140 கிராம் நகைகளும் அங்கே இருந்தோடனே இதை பற்றி அவங்ககிட்ட விசாரிக்கக்குள்ளே அவங்களுக்கு முன்னுக்கு பின் முரணாக சொன்னதுனால இமீடியட்டாக உடனே வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட தகவல் சொல்லி அவங்க விசாரிக்கக்குள்ளே பார்த்தாக்கா இவங்க வந்து 30ஆம் தேதி வந்து சென்னையிலேருந்து ஜாய் ஆலுக்காஸில் வந்து போய் 200 கிராம் நகைகள் வந்து 27 லட்சம் ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு அப்படியே நேராக அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வந்து திருவாரூரில் வந்து VKN லாட்ஜில் வந்து தங்கி அங்கே ஒரு 4 நாள் இருந்து அந்த நகைகளை வந்து கொஞ்சம் நகைகளை எடுத்துக்கிட்டு மீதி 140 கிராம் நகைகளை வந்து உருக்கி அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற ஒரு சேட்டு கடையில் போய் அவங்களோட ரிலேட்டிவ் வச்சு 18 லட்சம் ரூபாய்க்கு வந்து விற்றுட்டு அந்த பணம் ப்ளஸ் இன்னும் கொஞ்சம் பணத்தையும் வச்சுக்கிட்டு இவங்க வந்து நேராக வந்து இங்கே வந்து நகைகள் வந்து காணாம போச்சுன்னு சொல்லி கொடுத்துட்டு என்ன இது காரணம்னாக்கா ஜாய் ஆலுக்காஸில் வந்து இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க. அதனால் வந்து இங்கே எஃப்ஐஆர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் 6 மந்த்ஸுக்குள்ளே கண்டுபிடிக்க முடியலைனாக்கா நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கி கொண்டு போய் கொடுத்தோமாக்கா இந்த மாதிரி வந்து இன்சூரன்ஸ் கிடைக்குங்கிற எண்ணத்தில் வந்து இவங்க இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. அப்புறம் அவங்களோட இதெல்லாம் எல்லாமே சர்ச் பண்ணி பார்க்கக்குள்ள ஏற்கனவே 4வது மாதத்தில் வந்து விஜயவாடா 6 ரயில்வே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு புகார் கொடுத்து அங்கே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து 8வது மாதத்தில் வந்து நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்டும் வாங்கியிருக்காங்க. அந்த காப்பீஸ் எல்லாமே அவங்க இதுலேயே பேக்லேயே வச்சுருக்காங்க. அது போக அவங்களோட இதெல்லாம் பார்க்கக்குள்ள பாஸ்புக்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. அந்த பாஸ்புக்கில் ஸ்டேட் பேங்கில் வந்து ஒரு ஒரிஜினல் பாஸ்புக் இருக்கக்குள்ளேயே டூப்ளிகேட்டு போட்டு வாங்கி அது 2 பாஸ்புக் வச்சுருக்காங்க. செக் புக்கும் அதேமாரி வந்து ஒரிஜினல் செக் புக்கை வச்சுக்கிட்டே அது மிஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இவர் வந்து ஆக்சுவலாக வந்து அந்த ஒரு மகாலிங்கங்கிறவர் வந்து ஏற்கனவே டெல்லியில் வந்து டைட்டான் கம்பெனியில் வேலை பார்த்து விஆர்எஸ் கொடுத்தவர். அதனால் வந்து அவங்க அதேமாரி வந்து 29ஆம் தேதி வந்து ஃப்ளைட்டில் வந்து டெல்லிக்கு போயிட்டு 30ஆம் தேதி வந்திருக்காங்க. அதெல்லாமே செக்அப் பண்ணிகிட்ருக்கோம்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார். ஒரே நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். லைட்டிங் போயிடுச்சு.
3ஆம் தேதி டெல்லிக்கு போய் ஃப்ளைட் டிக்கெட் இருக்குது. 2 பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் போயிருக்காங்க. அதில் ருக்குமணிங்கிறது ஒரு மகாலிங்கங்கிறவர் ஒரு வீட்டுக்காரர். அதெல்லாம் வந்து இது கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி தான் வந்து இனிமேல் புகார் கொடுத்தாக்க இந்த மாதிரி வந்து இவங்க ருட்டீனாக இப்படி பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அதனால் இனிமேல் வந்து புகார் கொடுத்தா கொஞ்சம் டீட்டெயிலாக விசாரித்தா இவ்வளோ தூரம் தெரியுது. இது வந்து இந்த மாதிரி வந்து ரயில்வே வந்து நல்லா அதை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஏன்னா எப்போ ட்ரெயினில் போனாக்கா உடனே காணாமல் போச்சுனாக்கா உடனே எஃப்ஐஆர் போட்டு எல்லாம் அது பண்ணிடுவாங்கிற ஒரு காரணத்தில் தான் இப்படி வந்து கொடுக்குற மாதிரி தெரியுது. அதனால் இனி வரும் காலங்களில் வந்து இந்த மாதிரியான புகாரெல்லாம் இருக்குள்ள எல்லாமே கொஞ்சம் சிந்திச்சு போட சொல்லி எல்லாத்துக்கும் இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாத்துக்கும் நாங்கள் அறிவுரை கொடுத்துருக்கோம். எங்களுடைய எஸ்பியினுடைய உத்தரவின் பேரில் வந்து இது இமீடியட்டாக வந்து எல்லாமே எல்லாம் பண்ணி எல்லாமே டீமாக ஒர்க் பண்ணி எல்லாமே பக்காவாக இது வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ அவங்க 2 பேரையும் வந்து ரிமாண்டுக்கு அனுப்ப போகிறோம். 2 பேர்த்தையும் ஜுடிஷியல் கஸ்டடிக்கு.
சார், வேறு கேஸ் என்ன இருக்கா சார் இவங்க பேரில்?
இல்லை, இனிமேல் தான் விசாரிச்சா தெரியும். விசாரணை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மாட்டிருக்காங்க.
இல்லை, வேறு நெட்ஒர்க்கு வேறு?
அதான் இவங்க வந்து இது விஜயவாடாவில் ஏற்கனவே வந்து கொடுத்து அதுக்கு நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. அது இவங்களோட பர்பஸ் என்னன்னாக்கா 30ஆம் தேதி வாங்கிட்டு அடுத்த 31 இங்கே வந்துடுறாங்க.
அதில் எத்தனை பவுன் சார் நகை காணாமல் கொடுத்துருக்காங்க?
வந்து எதில் அது தெரியல இன்னும்.
என்ஓசி விஜயவாடா எவ்வளோ மிஸ்ஸிங்?
அந்த கிரைம் நம்பர் மட்டும் நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் தான் இருக்குது. இப்போ இனிமேல் வந்து இவங்களுக்கு நாங்கள் இந்த கன்ஃபெஷன் வச்சு அவங்க ரிப்போர்ட் போட்டு அவங்களும் இவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாங்க.
இந்த அமௌண்ட் என்ன சார், ஹவாலா மணியா இல்லை?
இது நகை விற்றது, இந்த விற்ற பணம்.
ஒரு கீழே.
Okay sir.
Okay sir.